Mannargudi அருகே செருமங்கலம் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் தேக்கமடைந்த நிலையில் மழையால் அவை முளைக்க தொடங்கியிருப்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ராஜசேகர் இணைந்திருக்கிறார். ராஜசேகர், விவசாயிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுது?
லாவண்யா, திருவாரூர் மாவட்டத்துல இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவுல குறுவை நெல் சாகுபடி பணிகள்ல விவசாயிகள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்பொழுது மாவட்டம் முழுவதும் அறுவடை பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த நெல்லை விற்பனை செய்வதற்காக மாவட்டம் முழுவதும் முன்னூத்தி அறுபத்தி எட்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே செருமங்கலம் கிராமத்துல அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு காரிக்கோட்டை, அதே போன்று செருமங்கலம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட சுமார் ஐயாயிரம் நெல் மூட்டைகள் லாரிகள் மூலமாக கிடங்கிற்கு எடுத்துச் செல்லப்படாத காரணத்தினால் அங்கே தேங்கி இருக்கிறது. இதன் காரணமாக மற்ற விவசாயிகளின் நெல் மூட்டைகள் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் கொள்முதல் நிலைய வாசலிலும் அந்த சாலைகளிலும் கொட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய நெல் இதுவரை கொள்முதல் செய்யப்படாமல் இருந்து வருகிறது. இதற்கு காரணம் ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் லாரிகள் மூலமாக கிடங்கிற்கு எடுத்துச் செல்லாததே காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்துல தற்பொழுது மழை என்பது பெய்து வந்த நிலையில அந்த நெல்மணிகள் எல்லாம் முளைத்து காணப்படுகிறது. அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்க்க போகிறோம். அந்த நெல் மூட்டைகளிலே நெல்மணிகள் முளைத்து வருவதால் அதனுடைய ஈரப்பதம் என்பதும் அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு செய்து அறுவடை செய்த நெல் மூட்டைகள் அனைத்தும் வீணாகி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறார்கள். ஆகவே அரசு அதிகாரிகள் உடனடியாக அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை கிடங்கிற்கு எடுத்து செல்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.